அடைப்பு நட்சத்திரம் என்பது ஒருவர் இறக்கும்போது சில நட்சத்திரங்களில் தோஷம் இருப்பதாகவும் அந்த தோஷத்தால் இறந்தவரின் ஆவி மேலுலகம் செல்ல தடையாக இருக்கும் என்றும் நம்பப்படுகிறது. குறிப்பிட்ட நட்சத்திரங்களில் இறந்தால் அதனை அடைப்பு நட்சத்திரம் என்பார்கள். அது என்னென்ன நட்சத்திரம் என்பது குறித்தும், அடைப்பு நட்சத்திரத்தில் ஒருவர் இறந்தால் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம் வாங்க. தனிஷ்டா பஞ்சமி நட்சத்திரங்கள் 13 ஆகும். இதனை அடைப்பு நட்சத்திரம் என்பார்கள். இந்த 13 நட்சத்திரங்களுக்கு ஒவ்வொரு வகையான காலம் உள்ளது. அதாவது இந்த நட்சத்திரத்தில் இறந்தவர்கள் முக்தி பெற ஒவ்வொரு வகையான காலம் இருக்கிறது. அது குறித்து முதலில் தெரிந்து கொள்வோம். தனிஷ்டா பஞ்சமி நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் இறந்தால் 6 மாதங்கள் அடைப்பு. கார்த்திகை, உத்திரம் ஆகிய நட்சத்திரத்தில் இறந்தால் 3 மாதங்கள் அடைப்பு. மிருகசீரிஷம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தில் இறந்தால் 2 மாதங்கள் அடைப்பு. ரோகிணி நட்சத்திரத்தில் இறந்தால் 4 மாதங்கள் அடைப்பு. இந்த நட்சத்திரங்களில் இறந்தால் இறந்தவரின் ஆவி சொர்க்கம் அல்லது நரகம் செல்லுவதற்கு தடைகள் இருக்குமென நம்பப்படுகிறது. அடைப்பு நட்சத்திரத்தில் ஒருவர் இறந்தால் இறந்தவரின் வீட்டை அந்த அடைப்பு காலம் முடியும் வரை பூட்டி வைப்பார்கள். குறிப்பாக அந்த காலத்தில் அந்த வீட்டையே இடித்து விடுவார்களாம். ஆனால் தற்போதைய நவீன காலத்தில் வீட்டையெல்லாம் இடிப்பதில்லை. இறந்தவர் தங்கியிருந்த இடத்தில் அவர் அன்றாடம் உபயோகித்த பொருள்களை வைத்து குறிப்பிட்ட அடைப்பு காலம் வரை மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி தண்ணீர் வைத்து கற்பூர ஆரத்தி செய்து ஆன்மா சாந்தி அடைய வேண்டிக் கொள்கிறார்கள். அடைப்பு காலம் முடிந்ததும் நதி மற்றும் கடல் தீரங்களுக்குச் சென்று ஏற்றிய விளக்கு, அவர் உபயோகித்த பொருள்களை நீரில் சேர்த்துவிட்டு சாந்தி செய்கிறார்கள். தற்போது இன்னும் எளிதாக அடைப்பு காலத்தில் ஒருவர் இறந்தால் ஒரு புதிய வெண்கலக் கிண்ணத்தில் நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி அதை தானம் செய்து விடுகிறார்கள். இது போன்ற தகவல்களை பெற நமது Aanmeegam Tamil யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.